இலங்கையின் நகர்ப்பகுதிகள் உள்ளிட்ட பல்வேறுபட்ட மக்கள் குடியிருப்புகளுள் காட்டு யானைகள் புகுந்து அட்டகாசம் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்மையில் கிழக்கு மாகாணம் அம்பாறை சம்மாந்துறையில் காட்டு யானை ஒன்று நகருக்குள் வந்த சம்பவத்தினை தொடர்ந்து திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்திலும் மக்கள் வாழ்விடங்களுக்குள் காட்டு யானை புகுந்துள்ளது. இதனை அடுத்து mullaitivu மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் பகல் வேளைகளிலும் காட்டு யானைகள் நகரங்களில் மக்கள் வாழும் இடங்களுக்குள் புகுந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. நேற்று முன்தினம் mullaitivu Mallavi நகர் பகுதிக்கு சென்ற காட்டு யானை நேரடியாக மல்லாவி போலீஸ் நிலையத்திற்குள் சென்றுள்ளது. பின்னர் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் குமுளமுனை ஆறுமுகத்தான்குளம் பாடசாலைக்குள் செல்லும் வீதியில் பகல் வேளையில் காட்டு யானை ஒன்று உலாவித்திருந்ததனால் பாடசாலை மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலையில் வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் கிராம மக்களின் ஒத்துழைப்புடன் குறித்த காட்டு யானையை விரட்டி அடித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் மாங்குளம் ஒட்டுசுட்டான் வீதியில் கரிப்பட்ட முறிப்புக்கு அண்மித்த பகுதியில் வீதியில் நின்ற காட்டு யானை வீதியால் செல்பவர்களையும் அச்சுறுத்தியுள்ளது. வரலாற்று சிறப்பு மிக்க ஒட்டுசுட்டான் தான் தோன்றீஸ்வரர் ஆலய வளாகத்திற்குள் இரண்டு காட்டு யானைகள் புகுந்து திரிவதை காணக்கூடியதாகவும் இருந்ததாக பொதுமக்கள் கூறுகின்றனர். இதனை விட ஒட்டுசுட்டான் புதுக்குடியிருப்பு வீதியில் மன்னாக்கண்டல் பகுதியில் மாலை வேளைகளில் காட்டு யானை ஒன்று நடமாடி திரிகின்றது. இவ்வாறு mullaitivu மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் காட்டு யானைகளின் தொல்லை அதிகரித்து காணப்பட்டாலும் இப்போது யானைகள் நகர் பகுதி நோக்கி படையெடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. சிறுபோக நெற்செய்கை அறுவடை முடிவடைந்துள்ள நிலையில் காலபோகத்திற்கான வயல் நிலம் பண்படுத்தும் நடவடிக்கையில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் காட்டு யானைகளின் நடமாட்டங்கள் மக்கள் வாழ்விடங்கள் நோக்கி நகர்வதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக வன ஜீவராசிகள் திணைக்களத்தை சேர்ந்தவர்களிடம் கேட்டபோது யானைகள் உணவு உண்ணும் பல இடங்கள் இன்று வயல் நிலங்களாக காணப்படுவதாக கூறியுள்ளனர். இதனை விட பல பெரும் காடுகளில் மரங்கள் அறுக்கப்படுகின்றன. மணல்களை அகழ்வதற்காக மனிதர்கள் காடுகளை நோக்கி நகர்கின்றார்கள். யானைகளுக்கு காட்டில் போதிய உணவு கிடைப்பதில்லை. அவற்றின் இயல்பு வாழ்க்கை குழம்பப்படுவதனால் அவை எங்கு போவது என்கின்ற நிலையில்தான் யானைகள் மக்கள் வாழ்விடங்களை நோக்கி நகர்வதாக வன ஜீவராசிகள் திணைக்களத்தினர் கூறுகின்றனர். விவசாயிகளுக்கு யானைகளை கட்டுப்படுத்த வன ஜீவராசிகள் திணைக்களத்தினரால் வெடிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனை விட பல இடங்களில் மின்சார வேலியினை அமைத்து யானையின் நடமாட்டத்தினை கட்டுப்படுத்த முனைகின்றார்கள் என்றும் தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.